ஹாய் ஹலோ கைஸ், இன்னைக்கு வந்து நம்ம Subway surf தான் விளாட வந்திருக்கோம். நான் நல்லா விளாடுவேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் விளாடுவீங்களா சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டு கமெண்டில் சொல்லிடுங்க. அப்புறம் உங்கள் ஸ்கோரே சேர்த்து சொல்லிடுங்க கைஸ். ஆக்சுவலாக என் கூட நருட்டோன்னு ஒருத்தர் இருப்பார், இப்போ அதாவது பெருமதன், உங்களுக்கு தெரியும். அவர் வந்து இப்போ கொஞ்சம் வெளியே போயிருக்காரு. ஸோ நானே எடுத்து போடுறேன். எப்போவுமே அவர் தான் எடுப்பார். எனக்கு வீடியோ எடுக்க அவ்வளோ வராது. நல்லா இருந்தால் மன்னிச்சிடுங்க கைஸ். ஐயோ, இவனுங்க ஸ்கோர் அதிகமாக போனதுக்கப்புறமா நம்ம தோக்கடிக்கணும்னு வேகமாக போக வச்சுருவானுங்க கேமை. அதான் கைஸ் கடுப்பு ஏற்றுவானுங்க, கடுப்பேறும் கைஸ். பேசுறது கூட வராங்களா என்னன்னு தெரில. வழங்கும்னு நம்புகிறேன். என்னது இது புதுசாக இது? நான் என் ஹை ஸ்கோர் வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கைஸ். கரெக்டாக தொண்ணூற்றி ரெண்டுன்னு சொல்ல முடியாது. நான் அப்புறமா முழுசாக பார்த்து சொல்கிறேன் கைஸ் என் ஹை ஸ்கோரை. ஆக்சுவலாக எனக்கே வரல. நான் கீ கூட யூஸ் பண்ணல, எப்படின்னு தெரில, போயிட்டேன் கைஸ். எனக்கு அவசியமாக இருந்துச்சு. கொஞ்சம் வேகமாக போகுது கைஸ். அப்படி உங்களுக்கு வேகமாக போகிற மாரி தெரியலனா சொல்லுங்கள் கைஸ். சில பேருக்கு வேகமாக போகிற மாரி தெரியாது, ஏன்னா அவங்களாம் ப்ரோ பிளேயர்ஸாக இருப்பாங்க, அவங்களுக்குலாம் பழகிருக்கும் விளாண்டு விளாண்டு. அதான் கைஸ் நான் ஏன் இந்த கேம் எடுத்து போடுறேன்னா, நாங்கள் அவங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருப்போம் கைஸ், நாங்கள் ஃப்ரீ ஃபயரு மட்டும் போட மாட்டோம், எல்லா கேமும் போடணும்னு. அந்த மாரி கூட வச்சுக்கலாம். அந்த லிஸ்ட்டு தான் அது. அப்புறம் உங்களுக்கு நருட்டோ அனிமியில் யாரை பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க கைஸ். எனக்கு வந்து இட்டாச்சி பிடிக்கும் கைஸ். என் கூட உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், எங்கள் யூடியூப் சேனலோட வீடியோஸ் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பெருமாளுக்கு வந்து இது பிடிக்கும் கைஸ், நருட்டோ. எனக்கு வந்து இட்டாச்சி.
கைஸ், அப்புறம் நீங்கள் இந்த கேம் மறந்துருந்தீங்கன்னா, ஐயோ பரவாயில்ல, கீ வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த நேரம் பார்த்து தான் எனக்கு தோணும். கைஸ், நீங்கள் இந்த கேமை மறந்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஒன்றும் ஞாபகம் வச்சுருக்கேன், இப்போ இருக்க நான் விளாடுவேன் சொல்லியிருந்தீங்கன்னா சொல்லி இருக்கீங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். கைஸ், ஆக்சுவலாக மூணு நிமிஷம் போச்சு. கொஞ்ச நேரம் இந்த இது எவ் இந்த மேட்ச் வந்து எவ்வளோ நேரம் போகுதுன்னு பார்ப்போம் கைஸ். செத்துட்டேன்னா அதோட வீடியோ க்ளோஸ். ஏன்னா இப்போயே மூணு நிமிஷம் ஆயிடுச்சு கைஸ். உங்களுக்கும் போர் அடிச்சிரும். ஏன் கைஸ் வேஸ்ட்டா? எங்கள் யூடியூப் சேனல் பார்க்குறவங்களுக்கு யாருக்குமே போர் அடிக்கக்கூடாது, அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் கொடுங்க கைஸ். நாங்கள் சின்ன பையனுங்க தான், அதுவும் ரொம்ப சின்ன பையன் சொல்ல முடியாது, வயசு சொல்ல மாட்டோம். நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா ஐயோ வயசு சொல்லுங்கள் ப்ரோ, வயசு சொல்லுங்கள் ப்ரோன்னு, அப்போ தான் வயசு சொல்லுவோம். ஓகே, அப்புறம் எங்கள் யூடியூப் சேனலில் ஃபாலோ பண்ணியிருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி கைஸ். ஏன்னா ஏன்னா இப்போ நம்ம ஆக்சுவலாக நாங்கள் வீடியோ போடும்போது ஒன்று ரெண்டு அந்தமாரி சப்ஸ்கிரைபர்ஸ்லேயே ரொம்ப சந்தோஷப்படுவோம் கைஸ். இப்போ பார்த்தா தொண்ணூற்றி ரெண்டு சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்க. அதுக்கெல்லாம் யார், நீங்கள் தான் கைஸ் காரணம். ரொம்ப நன்றி கைஸ். தொடர்ந்து இதே மாதிரி இதேமாரி சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும் கைஸ். உங்களுக்கும் நாங்கள் நிறைய கேம் இல்லை ஷார்ட்ஸ்லாம் போட்டு தருவோம் guys. Okay, bye guys, bye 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 bye.